ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும்.
பகலிலே வெயில், இரவிலே நிலவு, அடைக்கலம், ஒரு கூடாரம். இந்த வேத வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது ஒரு காரியம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். மலையில் பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் அவர் நம்மை பாதுகாக்கும்படி ஒரு கூடாரமாக செயல்படுகிறார். அவருக்குள் நம் அடைக்கலமாய் இருக்கிற ஒவ்வொரு மனிதனையும் அவர் பாதுகாக்கிறார். இவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். நம்மேல் ஆண்டவர் வைத்திருக்கிற அன்பை அது சொல்லி முடியாத காரியமாய் இருக்கிறது. நாம் அதை யோசித்து பார்க்க முடியாத நன்மைகளை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பிரயாசப்படுகிறோம், நம்முடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. வெளியே போகிறோம், புறப்பட்டு போகிறோம், வருகிறோம், நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் அவர்கள் பிரயாணப்பட்டு வந்தபோது அவர்களை பாதுகாக்கும்படி, அவர்களை அரவணைக்கும்படி, அவர்களை வழிநடத்தும்படி தேவன் தம்முடைய பாதுகாப்பை அவர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். வனாந்தரத்தில் அவருடைய செருப்பு பழையதாக போகவில்லை, வஸ்திரம் பழையதாக போகவில்லை, செருப்பு தேய்ந்து போகவில்லை. நாற்பது ஆண்டு காலம் எவ்வளோ ஆச்சரியம் பாருங்களேன். அவ்வளவு அழகாய் நடத்தி வந்தார். தம்முடைய ஜனங்களை பார்த்து இதை தான் சொன்னார், நான் உங்களுக்கு அடைக்கலமானவர் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு பாதுகாப்பை தரும்படி வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் கூடாரமாக இருந்து நம்மை பாதுகாக்கிறார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது போன்ற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நமக்காக பேசியிருக்கிறார். பாதுகாக்கிற தேவன், பரிசுத்தப்படுத்துகிற தேவன், பாதுகாப்பை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற கர்த்தர் மறந்துவிடக்கூடாது.
சில நேரங்களில் நாம் தவிக்கிறோம், பிரச்சனையோடு இருக்கிறோம், போராட்டத்தோடு இருக்கிறோம். அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவதை அனுபவிக்கும் பொழுதுதான் அது நமக்கு மிக ஆழமான உணர்வை, சத்தியத்தை, நம்மோடு கூட கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். தாவீதுக்கு அநேக ஆபத்துகள் வந்தது. ஆனால் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் விலகி பாதுகாத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பேதுருக்கு ஒரு ஆபத்து வந்தது. அவனை சிறையில் கொண்டு போய் நான்கு காவல் வைத்து அவனை காவலில் வைத்து அடுத்த நாள் அவனை சிறை சேதம் பண்ண வேண்டும் என்றிருந்தார்கள். அவர்தான் பாதுகாப்பு என்று சொல்லி சொல்லப்பட்டதே, ஏன் இந்த சம்பவம் நடந்தது என்று மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி. ஆனால் சீஷர்கள் ஊக்கமாய் ஜெபித்தார்கள். தேவ திட்டம் இருக்கிறதல்லவா? அவர் தம்முடைய தூதனை அனுப்பி பேதுருவை விடுவித்து வெளியே கொண்டு வந்து விட்டார். அந்த அதிகாரிகள், அந்த மனிதர்கள் தேடுகிறார்கள். ஏரோதுக்கு அழைத்து வர சொல்லும்போது தேடுகிறார்கள், காணவில்லை. அதிர்ச்சி அடைந்து போகிறார்கள். ஏனென்றால் தேவனை நம்பியிருக்கிற ஜனங்கள் ஒருபொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் வாக்குத்தத்தம் பண்ணினால் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் வரை அவர் கைவிடாதிருப்பார். இதுதான் சத்தியம். பேதுருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால பேதுரு சிலுவையில் அறையப்படும் போது அவர் சொல்லுகிறார், என் ஆண்டவனை அறைந்தது போல நேராக அறையாமல் என்னை தலைகீழாக அறைந்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த பக்குவம் எப்பொழுது வந்தது? பேதுரு தன்னை தான் விட்டு கொடுத்த போதுதான் அதை அவர்களால் நிறைவேற்ற முடிந்தது. யோவானை பலமுறை கொல்லுவதற்கு திட்டம் பண்ணினார்கள். அந்த கொல்லுதல் அவரை ஒரு சேதப்படுத்தாமல் பாதுகாத்தது. பத்மூல கொண்டு போய் போட்டார்கள். அங்கேயும் அவர் தேவ தரிசனத்தை கண்டு ஒரு பெரிய புத்தகத்தை எழுதுவதற்கு கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். உங்கள் வாழ்க்கையில அவர் பாதுகாக்கிற கரம் எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். அதை தான் ஏசாயா தீர்க்கன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், அவர் கூடாரம் அங்கே இருக்கும். அந்த கூடாரத்தில் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வவல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அதுதான் அவருடைய கூடாரம், அவர் மறைவிடம், அவர் கோட்டை, அவர் துருகம். நீதிமான் அதற்குள் போய் சுகமாய் தங்கியிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்மை பாதுகாக்கிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
வெளியில பல காரியங்கள் சொல்லுவார்கள், வீதியில பல காரியங்கள் சொல்லுவார்கள், அவைகள் ஒன்றும் நம்மை தொடுவதில்லை. காரணம், அவர் நம்மை பாதுகாக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் அந்த பாதுகாப்பு இருக்கிறது. பல செய்திகளை நீங்கள் கேள்விப்படும் போது பாதுகாப்பை குறித்து கவலைப்படாதிருங்கள். உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் உங்களை பாதுகாப்பது அதிக நிச்சயம். ஆமென்.